இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் பதினான்காம் வாரம் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினான்கிலிருந்து பதினாறு மற்றும் பத்தொன்பதிலிருந்து இருபது முடிய. ஆண்டவர் கூறுவது, நான் இஸ்ரேலை நயமாக கவர்ந்திழுப்பேன். பாலை நிலத்துக்கு அவளை கூட்டிப் போவேன். நெஞ்சுருக அவளுடன் பேசுவேன். அவளுடைய திராட்சை தோட்டங்களை அவளுக்கு திரும்ப கொடுப்பேன். ஆக்கோர் பள்ளத்தாக்கை நம்பிக்கையின் வாயிலாக மாற்றுவேன். அப்போது அவள் அங்கே தன் இளமையின் நாள்களிலும் எகிப்து நாட்டினின்று வெளியேறிய காலத்திலும் பாடியது போல் பாடுவாள். அந்நாளில் என் கணவன் என என்னை அவள் அழைப்பாள். என் பாகாலே என இனிமேல் என்னிடம் சொல்ல மாட்டாள் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரேல், முடிவில்லா காலத்துக்கும் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். நேர்மையிலும் நீதியிலும் பேரன்பிலும் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். மாறாத அன்புடன் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். ஆண்டவராம் என்னை நீயும் அறிந்து கொள்வாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழுவேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உம் செயல்களை புகழ்ந்துரைக்கும். வல்லமை மிகு உம் செயல்களை எடுத்துரைக்கும். உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகு உம் செயல்களையும் நான் சிந்திப்பேன். பல்லவி.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். அச்சம் தரும் உம் செயல்களின் வல்லமையை பற்றி மக்கள் பேசுவார்கள். உமது மாண்பினை நான் விரித்துரைப்பேன். அவர்கள் உமது உயர்ந்த நற்பண்பை நினைந்து கொண்டாடுவார்கள். உமது நீதியை எண்ணி ஆர்ப்பரித்து பாடுவார்கள். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். எளிதில் சினம் கொள்ளாதவர். பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். அல்லேலுயா, அல்லேலுயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலம் அடைந்திருந்தார். இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகிப் போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள்.
அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி நாடெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தனது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட ஒரு பாட்டி வழியோரத்தில் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தாள். அதனால் அவள், என்னுடைய பிள்ளைகள் என்னை கைவிட்டால் என்ன? கடவுள் நான் இருப்பதற்கு ஓர் வீட்டையும் என் மீது அன்பு காட்டுவதற்கு நல்ல மனிதர்களையும் கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கையோடு இருந்தாள். ஒரு நாள் மாலை வேளையில் அவள் இருந்த சாலை வழியாக ஒருவர் நடைப்பயிற்சியை கொண்டிருந்தார். அவருக்கு வயது முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது வயதுக்குள் தான் இருக்கும். அவர் அந்த பாட்டியை பார்த்ததும் அவருடைய மூளையில் சட்டென ஒரு மின்னல் தோன்றி மறைந்தது. அதனால் அவர் அந்த பாட்டியிடம் வந்து, அம்மா, எங்களுடைய வீட்டிற்கு வேலைக்கு வருவீர்களா என்று கேட்டுவிட்டு அந்த பாட்டியின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல், என்னுடைய மனைவியும் நானும் வேலைக்கு போக வேண்டியிருப்பதால் குழந்தையை கவனிக்க ஆளே இல்லை. நீங்கள் என்னுடைய வீட்டில் தங்கிக் கொண்டு குழந்தையை கவனித்துக் கொள்ள முடியுமா? அப்படி செய்தால் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார் அந்த மனிதர். இதற்காகத்தானே அந்த பாட்டி இத்தனை நாட்களும் காத்து கொண்டிருந்தாள். அதனால் அவள் அந்த மனிதர் சொன்ன வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் சம்மதம் தெரிவித்தாள். நாட்கள் வேகமாக நகர்ந்து சென்றது. அவள் குழந்தையை நல்ல முறையில் கவனித்துக் கொண்டதால் வீட்டில் இருந்தவர்கள் அந்த பாட்டியை ஒரு தாய் போல கவனித்து அவள் மீது அன்பு காட்டினார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட அந்த பாட்டி தங்குவதற்கு ஓர் இல்லமும் அன்பு செய்வதற்கு மனிதர்களும் கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இருந்தாள். அவள் நம்பியது போல எல்லாம் கிடைத்தது. இன்றைய இறைவார்த்தை நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை பற்றி நம் ஒவ்வொருவருக்கும் எடுத்து சொல்கிறது. ஒருவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழும்போது அவர் ஆண்டவரிடமிருந்து மிகப்பெரிய ஆசியை பெறுவார். இதற்கு பெரிய சான்றாக, இதற்கு பெரிய உதாரணமாக இருப்பவர்கள்தான் இன்றைய நற்செய்தியில் வரும் தொழுகை கூட தலைவரும் பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணியும். தொழுகைக்கூட தலைவரின் மகள் ஏற்கனவே இறந்து போயிருந்தாள். அப்படி இருந்தும் அவர் இயேசுவிடம் நம்பிக்கையோடு வருகிறார். என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்கிறார். அவர் நம்பிக்கையோடு இறந்து போயிருந்த அவரது மகள் இயேசுவால் உயிரோடு திரும்பி வருகிறார். அடுத்ததாக பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்த அந்த பெண் தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இயேசுவிடம் நம்பிக்கையோடு வந்து அவரது ஆடையை தொட்டு நலம் பெறுகிறார். இவ்வாறு இரண்டு பேரும் நம்பிக்கையினால் இயேசுவிடமிருந்து நன்மைகளை பெறுகிறார்கள். இயேசு கடவுள் தன்மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நலமளிக்க காரணம் அவர் பேரன்பு மிக்கவராய் இருப்பதால்தான். இறைவாக்கினர் ஒசேயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் மாறாக அன்புடன் உன்னோடு மனம் ஒப்பந்தம் செய்துள்ளேன் என்கிறார். இது இஸ்ரேல் மக்கள் தவறு செய்தாலும் அவர்களது தவறுகளை எல்லாம் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும் கடவுளின் பேரன்பு காட்டுகிறது. எனவே நம்மீது பேரன்பு காட்டும், நமக்கு நலமளிக்கும் ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு இருப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு நம்பிக்கை இருக்கும் இடத்தில் வாழ்வு இருக்கிறது. நம்பிக்கையோடு உள்ளவர்களால் மட்டுமே எதையும் செய்து காட்ட முடிகிறது. பேரன்பு மிக்க ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்து வாழ்வதுதான் எத்துணை சிறப்பான செயல். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஆன்றோர் வாக்காக, உன்னதமான ஒவ்வொரு வேலையும் முதலில் முடியாததாகவே தோன்றும் என்பார் தாமஸ் கார்லஸ். எனவே இறையேசு பிரியமானவர்களே, தொடக்கத்தில் வரும் தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாமல் இறுதி வரை நம்பிக்கையோடு இருந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.